ராமர் கோவில் கட்டுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. முஸ்லிம் தரப்பு மனுதாரர் இக்பால் அன்சாரி பேட்டி. அயோத்தியில் ராமருக்கு கோவில் கட்டுவது மகிழ்ச்சி அளிப்பதாக பாபர் மசூதி நிர்வாகம் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த இக்பால் அன்சாரி தெரிவித்துள்ளார். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நேரத்தில் அந்த மசூதியில் இவர் பணியாற்றிக் கொண்டிருந்தார். பாபர் மசூதிக்கு உரிமை கோரி நடைபெற்ற வழக்கில் முக்கிய மனுதாரராக இருந்தார். இந்நிலையில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த இக்பால் அன்சாரி, ராமரின் உருவச்சிலை பிரதிஷ்டை செய்யப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. அயோத்தி என்பது இந்து, முஸ்லிம், சீக்கியர், கிறிஸ்தவர் என பல தரப்பினரின் மத நல்லிணக்க பூமி. அது எப்போதும் தொடர்கிறது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு இஸ்லாமியர்கள் நாடு முழுவதும் மரியாதை கொடுத்துள்ளனர். இதனால் எந்த இடத்திலும் போராட்டங்கள் நடைபெறவில்லை. அயோத்தி மக்கள் மகிழ்ச்சியுடன் உள்ளனர். நானும் அந்த மகிழ்ச்சியில் உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக பாபர் மசூதியை இடித்த ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்த கோவில் கமிட்டி நிர்வாகிகள் அயோத்தி கோவில் விழாவில் கலந்து கொள்ள கோரி இக்பால் அன்சாரிக்கு அழைப்பிதழ் வழங்கினார். அதனை அவர் பெற்றுக்கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். எனினும் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை இந்தியா முழுவதும் உள்ள பல முஸ்லிம், தலித், இடதுசாரி கட்சிகள், அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நிராகரித்துள்ளனர். ராமர் கோவில் நிகழ்ச்சியை மத நிகழ்ச்சியாக நடத்த வேண்டுமே தவிர அதில் அரசியலை கலக்கக்கூடாது என காங்கிரஸ் மூத்த தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளனர்.